BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் அதெல்லாம் ஒரு பக்கம் விசாரணை போயிட்டு இருக்கு. இப்போ சசிகலாவோட ரீஎன்ட்ரி, இப்போ sasikala வந்து முன்ன மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அவங்களோட ப்ரெஸ் மீட்லாம் ரொம்ப விகரஸாக இருக்கு. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வேற நேர்லலாம் போய் பார்த்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் அவங்களோட பேச்சு, அவங்களோட ஸ்டைல்லாம் பார்த்தா அவங்க வந்து கட்சியில் சேரணும்னு ஒரு பக்கம் இருக்காங்க, தொண்டர்கள் என்ன விரும்புகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி அவர்கள் வந்து இவங்களை சேர்க்கறதுல வந்து எனக்கு எந்த வித சேர்க்கறதுக்கான ஐடியாவே இல்லைன்னு தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் இது ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கும்போது விக்கிரவாண்டி எலெக்ஷனை வந்து இவங்க புறக்கணிப்பு செய்கிறாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
89ல் திமுக ஆட்சி பிடிக்குது 13 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலத்தில் அந்த ஆட்சி இருந்துச்சு. விடுதலை புலிகள் பிரச்சனைனால வந்து திமுக அரசு 91ல் கலைக்கப்பட்டு மீண்டும் அங்கே ஜெயலலிதா முதன் முதலாக 91ல் வந்து அதிமுக ஆட்சியில் அமர்த்தி கிட்டத்தட்ட பெரும்பான்மை, மிக அதிக பெரும்பான்மையோடு ஜெயிச்சு வர்றாங்க. அதை வந்து என்ன சொல்கிறது, ராஜீவ்காந்தி இறந்ததுக்காக இவங்களுக்கு வந்து ஆட்சி கிடச்சிது அப்படின்ட்டு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இல்லை இல்லை எங்கனால தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னு சொல்லிட்டு இப்படி கான்ட்ரவர்சியில் தான் முதலமைச்சராக ஜெயலலிதா. இந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு ஒரு பெண் உதவியாளர் தேவைப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 80, 82 அதாவது sasikala வந்து பாய்ஸ் கார்டன் நுழையிறாங்க. அவங்க பெண் உதவியாளராக தான் வர்றாங்க. கடைசி வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்காங்க. ஆட்சி பிடிச்சதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி பிடிச்சதுக்கப்புறம் அவங்களோட ட்ரெண்டெல்லாம் மாறுது. கிட்டத்தட்ட உதவியாளர் இருக்கிற போது சில விஷயங்கள் ஃபில்டர் பண்ணுறது, எடுக்கிறது, போகிறது அப்படிங்கிற அப்படி காலகட்டமாக போகுது. இடையில கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக அப்படி போயிட்டு இருக்கிற போது அவங்க இடையில வந்து இவங்க வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஓவராக போயிட்டுருக்காங்க. அவங்க அதாவது என்ன சொல்கிறது, அவங்க சொந்த பந்தம், சசிகலாவோட சொந்த பந்தத்துக்கெல்லாம் நிறையா ஆளுகளை பற்றி இது பண்ணுறாங்க.
அதற்கு வந்து ஒரு பேரே வச்சாங்கல்ல,
அது வந்து பேர் வச்சு வந்து திமுக பேர் வச்சது மன்னார்குடி மஃபியா அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. அது மாஃபியா கும்பல் அப்படி வச்ச முரசொலியில் ஃபுல்லாக அப்படி தான் எழுதுவாங்க.
மன்னார்குடி மாஃபியா. ம்
அப்புறம் அது எங்கே ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் பண்ணாலும் மன்னார்குடி மஃபியா கும்பல் அப்படின்னு தான் போடுவாங்க. பேர்
அவரும் ஒரு நிழல் முதல்வர் மாதிரி தான் செயல்பட்டார்ல sasikala அவர்களும்.
sasikala. ஆமாம், இருக்கலாம் இருக்கலாம்.
பேக்ரவுண்ட்ல இருந்தாங்க.
ஆமாம், அவங்க வந்து ஆமாம்
ஆனால் அந்த ஒரு ஆபீசர்ஸ் நியமனம் ஆகட்டும் எல்லா விஷயத்துலையும் அவங்க தலையீடு இருந்தது.
தான் சார்ந்த ஒரு சமூக ரீதியான வந்து
இப்போ அதை பற்றி பேசும்போது தான் ஒரு கேள்வி. இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு வந்து edappadi palaniswami பீரியட்ல வந்து நடக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த சமூகத்திற்கான முக்கியத்துவம் வந்து இவர்கள் பீரியட்ல தானே ஆரம்பிச்சது அது.
ஆமாம்மா, கிட்டத்தட்ட அப்போ பார்த்தீங்கன்னா admk ஆட்சியில் இருக்கிற போது அதாவது எந்த போஸ்டிங் போட்டாலும் சரி, குறிப்பாக போலீஸ் போஸ்டிங்கில் தான் அவங்க வந்து கிட்டத்தட்ட அந்த சமூகம் சார்ந்தவர்களாக நிறைய பேர் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஓ அப்படியா?
இப்போ இன்றைக்கி வந்து தமிழ்நாடு காவல்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சமூகம் வந்து ஆதிக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் ஒன்று பரவிட்டு கூட இருந்துச்சு சமூக வலைதளங்களில்.
ம் ம்
ஒன்று நாயுடு சமூகம், இரண்டாவது தேவர் சமூகம் அப்படிங்கிற ஒரு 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 தகவல் ஒன்று பரவச்சு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியல.
ம்
இந்த ரெண்டு சமூக ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அதுக்கு காரணம் வந்து
இல்லை, இப்போ போலீஸுன்னு மட்டும் இல்லை, இப்போ ஓவராலாக வந்து ஆஃபீஸர்ஸ் கேட்டகரி லெவல்லே வந்து இந்த விஷயம் இப்போ பரவலாக வந்துருச்சு. இப்போ யார் யார் என்னென்ன கேட்டகரி, யார் யார் என்ன சமூகம்னு அவங்கவுங்க ஆளாளுக்கு ஒரு விங்கி வச்சுருக்காங்க.
எப்படி ஆமாம், அந்த சமூகத்தோட அடிப்படையில் தான் இவங்க ஏன்னா இப்போ வந்து ஜாதி அடிப்படையில் வந்து இவர் செயல்படுறாரு.
இல்லை, அந்த குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கு இவர்களுக்கு என்ன மாதிரியான இது இருக்கு?
அது இல்லை, அதுதான் அதாவது தான் வந்து நல்லவன், இவங்க வந்து கெட்டவங்க அப்படின்னு சொல்கிற போது நான் இந்த விஷயத்தை செஞ்சுட்டேன், அதனால வந்து நீயும் இப்படி செய்வ அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டு மறைமுகமாக சொல்கிறாங்க. இப்போ நான் சமூகம் சார்ந்து இப்படி பண்ணிட்டேன், நீ சமூகம் சார்ந்து நீ ஆட்சி நடத்துகிற அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு குவாத்தூரில் வந்து கிட்டத்தட்ட எம்எல்ஏக்களெல்லாம் கடத்திட்டு வந்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து ஆட்சியை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற வித்யாசாகர் ராவ் வந்து அப்போது அவன் கவர்னராக இருக்கிற போது கிட்டத்தட்ட இப்போ வந்து அந்த அதிமுக ஆட்சியோட தொடர்ந்து நடத்தணும். அந்த இன்பிட்வீன் டைமில் கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தாங்க. இப்போ வந்து இது வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அந்த சமயத்தில் வந்து 96 எம்எல்ஏக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கு கிட்ட நெருங்கின ஒரு அளவுக்கு திமுக இருந்தாங்க. அப்போ கூட இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை கூட நடத்தினாங்க டெல்லியிலேருந்து. நீங்கள் வேணால் முதல்வராக இருந்துச்சுக்கோங்க வாங்க.
ஆனால் இவர் பின்கேட் வழியாக வரமாட்டேன்ற சொல்ல அதை தெளிவாக அடிச்சு சொல்லிட்டாரு.
அன்னைக்கே அடிச்சு சொன்னார், நான் வந்து கலைஞரோட பிள்ளை, எனக்கு வந்து எப்போ ஆட்சியில் உட்காரணும் என்ன பண்ணணும்.
அதை தேர்தலை சந்திச்சு ஜெயிச்சு வரேன்.
ஆமாம், ஏன்னா இவர் கலைஞரோட பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அதவே ஒரு கிண்டலாக பண்ணுறாங்க. ஆனால் வந்து அவர் எங்கே எதுக்காக அதை சொல்கிறாருன்னா, அதை அரசியல் அதிகாரத்தில் 40 வருஷமாக பின்பக்கம் நான் இன்னைக்கு வந்ததில்லை. அதே சமயத்தில் வந்து எனக்கு வந்து கொள்கை வந்து தோளில் போட்டிருக்கிற துண்டு இது வந்து அதாவது அவர் சில விஷயங்களை அப்படி சொல்லுவார், கொள்கைக்கும் துண்டுக்கும் கோவணத்துக்கும் வித்தியாசம் அப்படிங்கிறத சொல்லுவார். அதை வந்து இங்கே விளக்க வேண்டாம், அந்த அளவுக்கு போக வேண்டாம். ஸோ வந்து அப்படி அரசியலில் பழகி வந்தவரை போய் நீங்கள் வந்து சேர்ந்துக்குங்க எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு இல்லைன்னா அன்னைக்கே வந்து அவர் முதல்வர் இருப்பார். இவர் 4.5 வருஷம் வந்து edappadi palaniswami வந்து முதல்வராகவே முடியாது. இது வந்து அரசியலோட பின்னணி வரலாறு.
அதுக்கு ஒரு ஸ்டெப்பு கூட அவர் கட்சிக்காரங்க சொல்லியும் முதல்வர் கேட்கல.
ஆனால் என்ன சொல்கிறாங்க, நீ கட்சி
அதை அதற்கு விமர்சனமும் வந்தது. இவர் வந்து அதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டாரு. இன்னொன்று இருக்கிற ஊர்ல இருக்கிற எல்லா ஜோசியக்காரனுங்களும் இவர் வரவே மாட்டாரு, கட்டம் சரியில்லை, கட்டத்திற்கு கட்டம் சரியில்லை மாதிரி இவர் முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
கட்டம் சரியில்லை, கட்டம் சரியில்லை, அந்த செல்லூர் ராஜு போன்றவர்கள்லாம் வந்து காமெடி பீஸு அவங்கெல்லாம் வந்து சும்மா காமெடி பண்ணி இது பண்ணாங்க. ஆனால் அன்னைக்கெல்லாம் அது பொறுமையாக இருந்து அதுக்கு பதில் சொல்லி 4 ஆண்டு காலம் பொறுத்திருந்து மக்கள் ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு முதல்வரான ஸ்டாலின் அவர்கள் அது வந்து அந்த தான் நிலைச்சு நிற்கும், அந்த மாதிரி அரசியல் தான் நிலைச்சு நிற்கும். ஆனால் வந்து sasikala ஏன் இப்போ வந்து பல கேள்விகளுக்கு ஒரு கேள்விக்குறியாக்குறாங்க, பல கேள்விகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம இருக்கிறாங்க. ஏன் அரசியலுக்கு மீண்டும் வர முடியாது? இப்போ ரீஎன்ட்ரின்னு சொன்னீங்க இல்லையா, அவங்க என்ட்ரி எப்போ கொடுத்தாங்க?
ம்.
பப்ளிக்ல என்ட்ரி எப்பவுமே கொடுத்தது கிடையாது. ரீஎன்ட்ரிங்கிறது தவறான வார்த்தை. sasikala ரீஎன்ட்ரிங்கிறது தவறான வார்த்தை. என்ட்ரியே கிடையாது அவங்களுக்கு. அப்போ இங்கே ரீஎன்ட்ரி. ஸோ வந்து இப்போ அதாவது சமூக ரீதியாக ஓப்பனாக அவங்க என்ட்ரியே கிடையாது. ஜெயலலிதா எந்த அளவுக்கு எப்பவுமே அவங்கள அனுமதிச்சதே கிடையாது. ஸோ வந்து இப்போ கட்சி ரீதியாக கூட பல தகவல் சொல்கிறாங்க.
அவங்கள நீக்கியே வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், இப்போது அந்த பதவிக்கு இவர் அதிமுக வித்து தான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு sasikala மேலே குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. 2000 கோடி யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் முதலமைச்சர் பதவி குவாத்தூரில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து செங்கோட்டையன் கூப்பிட்றாங்க.
செங்கோட்டையன் தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருந்தது.
செங்கோட்டையன் கூப்பிட்றாங்க, ஐயோ நான் அந்த அளவுக்குலாம் நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதாக ஒரு தகவல், இதெல்லாம் ஒரு தகவல் தான்.
தகவல் தான், எல்லாமே தகவல் தான்.
ஆனால் அதுக்கப்புறம் அடுத்தது பாருங்க, சாய்ஸ் அடுத்தது எடப்பாடி கொடுக்குற போது சரி இவர் ஒர்த்து அதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது வந்து வித்ததாகவும் இன்னைக்கு அந்த கட்சியிலே இருக்கிறவங்க சொல்கிற குற்றச்சாட்டு இதெல்லாம். இதை நம்ம பத்திரிகையாளர் நம்ம சொல்கிறதில்ல, அந்த கட்சியிலே சொன்னது 2000 ரூபா கொடு, 2000 கோடி கொடுத்து தான் edappadi palaniswami வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குற்றச்சாட்டு அவங்களுக்குள்ள. ஏன்னா அரசியல் நேர்மையும் இப்போ நம்ம சொன்னோம்ல, ஸ்டாலின் எப்படி ஆட்சிக்கு வந்தார் அப்படிங்கிறது ஒரு, அதாவது நேர்மைங்கிறது வந்து நிலைச்சு நிற்கும். இந்த மாதிரி sasikala ரீஎன்ட்ரிங்கிறது வந்து அந்த மாதிரி சொல்கிறது வந்து கேலி கூத்தான விஷயம். நீ எப்போ என்ட்ரி ஆன அப்படிங்கிறதான் இப்போ பேச்சு. என்ட்ரி எந்த அவங்க ஏதாச்சும் பொதுக்கூட்ட மேடையில் பேசிட்டு பார்த்துக்கிறீங்களா? இதனை வரைக்கும் அதிமுக மேடையில் பேசிக்கிறாங்களா?
ம் ம்.
இல்லை வந்து தேர்தலில் ஏதாச்சும் இப்போ இவங்கள எம்எல்ஏஸ் எல்லாம் கேண்டிடேட் அறிவிச்சுக்கிறாங்களா?
பாய்ஸ் இல்லத்துல பேசுவாங்க, அங்கங்க போய்
பேசின குரலே கேட்டது கிடையாது. கடந்த 25 ஆண்டு 30 ஆண்டு காலமாக அவங்க வந்து குரலே கேட்டது கிடையாது. நாங்கள் பத்திரிகையாளராக நாங்களே வந்து அவங்க குரல் கேட்டதே இல்லை. எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. அவங்க இறப்புக்கு பின்னாடி பாப்பா அக்ரஹார ஜெயிலிருந்து வெளியே வந்த போது அப்போ தான் பேட்டி கொடுத்தாங்க. அப்போ இறந்த போது ஒரு டைம் பேட்டி கொடுத்தாங்க.
ttv dhinakaran அவர்களே வந்து ஜெயலலிதா அவர்களோட மரணத்திற்கு பின்னாடி தான் அவர் வந்து ப்ரெஸ் எப்படி ஹேண்டில் பண்ணாருன்னே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்றதுல அவர் வந்து தனி கிங்கு.
ம் ஆமாம், அதில் எப்படி ஆளுமைங்கிறது வந்து
இந்த கேள்வி முடிஞ்சிருச்சா? அதாவது கேள்வி, அதாவது ஃபுல்லாக எம்டிஆர் வரைக்கும் அவ்வளோதானா அவ்வளோதானான்னு கேட்டு எதுவாக இருந்தாலும் பதில் சொல்லிட்டு போறது.
அது ஒரு ஆளுமை மிக்க ஒரு அவர் ஒரு வளர வேண்டிய ஒரு தலைவர். அவர் காலச்சூழல்
ஆனால் ஸ்லீப்பர் செல்லாம் அப்படி இப்படின்னு போட்டு வேற லெவல் போக போறேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவர் ஸ்லீப்பர் செல் ஆயிட்டாரு.
அவர் முறியடிச்சது edappadi palaniswami.
ம்.
அவர் நிதானமாக நிறுத்தி நிதானமாக.
இதையெல்லாம் தாண்டி கடந்து வந்தாரு.
ஆமாம், அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமா ஜெயலலிதா எப்போ இறந்து அவர் ஆட்சிக்கு வந்து இது பண்ணாங்களோ இன்னைக்கு வரைக்கும் அவர் நிம்மதியாக விடுறது இல்லையா எடப்பாடி பழனிசாமியை.
அப்ப எடப்பாடி தான் கிங்குன்றீங்க.
ஆமாம், அவர் வந்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை எப்படி தள்ளினாலும் அப்படி வந்து நிற்கும், ஆடு ஆடி ஆடி அப்படி நின்றுக்கும்.
ம்
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அதை இப்போ அவர் சார்ந்த ஒரு, அதாவது இது வந்து கீழ்த்தரமான ஒரு அரசியல்.
ம்.
அதாவது ஜெயலலிதா என்ன சொல்கிறாங்க sasikala, இப்போ வந்து இவர் வந்து அரசியல் ஜாதி ரீதியாக பண்ணுறாங்கங்கிறது வந்து ஒரு கீழ்த்தரமான அரசியல். இப்போ ஜாதி ரீதியாக பண்ணால் ஆர்வி உதயகுமாருக்கு வந்து துணைத் தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க, எப்படி கொடுத்தாங்க, அவங்க என்ன கம்யூனிட்டி அப்படின்னு கேள்வி வருமா இல்லையா? அவங்க சார்ந்த சமூகம் அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? ஸோ வந்து இது வந்து சமூக, அதாவது சின்ன இதை, அதாவது மலிவான ஒரு அரசியல் தான் சொல்லணும். இது அவர் சமூக ரீதியாக செயல்படுறாரு அப்படிங்கிறது. அவர் எந்த அளவுக்குமே அதிமுக என்றைக்குமே அவர் பதவியேற்ற பிறகு அதான் சொன்னார், ஜாதி மத அப்பாற்பட்டு தான் அதிமுக இருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே முதலே அறிவிச்சிட்டார். இந்த மாதிரி ஒரு மலிவான அரசியல் பண்ணுற போது இது எத்தனை ரீ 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 என்ட்ரி கொடுத்தாலும் sasikala உள்ளே வர முடியாதுங்கிறதா அது. அது போக அவரு அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிட்டார். sasikala பற்றி ஓபிஎஸ் பற்றி உள்ளுக்குள்ள வர அப்படிங்கிற அதெல்லாம் முடிஞ்சமான பிரச்சனைங்க, ஏங்க பேசுகிறீங்க, ரொம்ப சிம்பிளாக அடிச்சுட்டு போகிறாரு. அதெல்லாம் முடிஞ்சமான பிரச்சனைங்க, அவங்க எல்லாம் எங்கே அவங்க எல்லாம் அதெல்லாம் செல்லுபடி ஆகாதுங்க அப்படின்ட்டு அவர் ஒரு ரீஜனல் லாங்குவேஜுக்கு அவங்க வட்டார மொழிக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அது கரெக்டாக பேசிட்டு போயிட்டார். ஸோ வந்து அவங்க ரீஎன்ட்ரிங்கிறதெல்லாம் ஒரு எந்த நாளைக்குமே நடக்காது.
அந்த அளவுக்கு வர்த்து இல்லைன்றீங்களா?
ஒர்த்தும் இல்லை கிர்த்தும் இல்லை, என்ன சொல்கிறது,
சரி
எதுவுமே அது செல்ஃப் எடுக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் போயிட்டுருக்கு.
சரி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பு இது வந்து பாஜகவின் அழுத்தம் இருக்கிறதா இல்லை பாமக வெற்றி பெற வைக்கணும் அப்படின்றது நம்ம அமித்ஷாவோட அஜெண்டாவும், அதற்கு வந்து இவர்கள் வந்து சப்போர்ட் பண்றதா, அதனாலதான் இவங்க வந்து புறக்கணிப்பு செஞ்சாங்கன்னு ஒரு டாக் வருதுல்ல.
அதாவது ஈரோடு கிழக்கு பை எலெக்ஷன் வர்ற போது அப்போவே அந்த முடிவு எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இது பை எலெக்ஷன் வந்து பாய்காட் பண்ணலாம் அப்படின்றது அப்போவே முடிவெடுத்தார். ஆனால் வந்து கால சூழல் என்னென்னு தெரியல, அது நிர்பந்தம் வந்துருச்சு. அப்போ வந்து பாஜக வந்து பின்னாடி இருந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அவங்க கூட்டணியிலேருந்து பிரியவில்லை. அதனால் வந்து நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு தான் வந்தாங்க. அவங்க நீ அலையா விருந்தாளியாக தான் நீ வா, ஆனால் கொடி பிடிச்சிட்டெல்லாம் நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கூப்பிட்டு அன்னைக்கு இந்த எலெக்ஷன் வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை வேறு, விக்கிரவாண்டி எலெக்ஷனில் வந்து இருக்கிற சூழ்நிலை வேறு. ஏன்னா சென்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து தன்னோட வாக்கு வங்கியை சரிவெல்லாம் பார்த்துட்டாங்க. 20% மேலும் 1% கூட்டி தான் அதை 2019 நடந்த எலெக்ஷனுக்கும் இதுக்கும் வந்து 1% அதிகமாக தான் வாங்கிக்கிறாங்க. ஸோ வந்து தன்னை தக்க வச்சுட்டாங்க ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி அரசியல் சூழ்நிலையில் இப்போ வந்து பொது தேர்தல் வர்ற நேரத்தில் இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நாமே போயிட்டு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இது வந்து இப்படித்தான் நடக்க போகுது அப்படின்னு தெரியும். சரி, ஆளுங்கட்சி பலமாக இருப்பாங்க, அதிகார பலம் இருக்குது, காவல்துறை பலம் இருக்குது.
அது ஒரு பொதுவான குற்றச்சாட்டா சொல்லிட்டு இவங்க இப்ப இறங்கி கிரவுண்ட்ல விளையாடணும்ல, ஏன் அதை?
இல்லை சார், அரசியல் சூழ்நிலை இது வந்து ஏடிஎம்கே dmk எத்தனை பாய்கட் பண்ணிக்கிறாங்க, எத்தனை தேர்தலில் வந்து புறக்கணிச்சுக்கிறாங்க. இப்போ மதிமுக அதாவது பாமக புறக்கணிச்சுக்கிறாங்க, இந்த மாதிரி பல கட்சிகள் புறக்கணிச்சுக்கிறாங்க. அதை வந்து அரசியல் சூழ்நிலைக்கு வந்து அதே வந்து ஒரு காரணமாக வச்சு அரசியல் பண்ணுறது இது வந்து சரியானது இல்லை. அதுக்கு வந்து பதிலடி அமைதியாக இருப்பாங்க அதிமுக என்றைக்குமே அதான் சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து செக்ரட்டரியேட்டில் நானே பார்த்துருக்கேன், கலைஞர் உயிரோடு இருக்கிற போது சொல்லிக்கிறாரு, ஜோ நம்ம வந்து 5 வருஷம் எதிர்கட்சியாக இருக்கிற போது போராடி பல பல போராட்டங்களை செய்வோம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், உண்ணாவிரதம் இருப்போம், அங்கே பஸ் மறியல் பண்ணுவோம், சங்கிலி மனித சங்கிலி போராட்டம் நடத்துவோம். இது அதை என்ன சொல்கிறது, பல கிளர்ச்சி, ஆமாம், பல போராட்டம் நடத்துவா.
உயிரை கொடுத்து பல போராட்டம்.
ஆனால் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து ஒரு 6 மாதம்தான் ஒரு ஏதோ ஒரு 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 சின்ன கொஞ்சம் ஆர்ப்பாட்டம் ஒரு அரை மணி நேரம் பண்ணிட்டு போவாங்க, அடித்து கிழிச்சிட்டு வந்துடுவாங்க.
கட்சி ஆபீஸுக்கு வர்றதே ஹெட்லைன்ஸ் தானே அவங்க.
ஆமாம், அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிற போது இப்போ இது எப்படி இது பண்ணுறது?
ம்.
ஸோ அதிமுகவுக்குன்னு ஒரு கொள்கை ரீதியாக ஒரு அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைலில் போயிட்டு இருக்காங்க, பயணிச்சுட்டு இருக்கிறாங்க.
சரி, நீங்க சொன்னீங்க எடப்பாடி அவர்கள் வந்து தனி ஸ்டைலுன்னு சொல்றீங்க. இப்போ ஒரே கேள்வி, இப்போ sasikala அவர்களும் ஓபிஎஸ், டிடிவி இவர்களெல்லாம் சேர்க்கணுன்ற அந்த பேச்சு வருது இல்ல, அது எப்படி வந்து சேர்த்தால் தொண்டர்கள் மனநிலையில தொண்டர்களை வந்து டோட்டலி கன்ஃபியூஷன் மோட்லயே வச்சிருக்காங்கல்ல.
அதாவது எதுக்காக உள்ள போய்
அவங்களோட ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தா எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார், ரெட்டையில, இதுதான் அவங்களோட பெரிய ஒரு விஷயம்.
இப்போ நீங்கள் 3 பேர் சொன்னீங்க இல்லையா, ஓபிஎஸ், ttv Dinakaran, Sasikala, இந்த 3 பேர்த்துக்கு பின்னாடி இப்போ அரசியல் சூழ்நிலை, அரசியல் முகம் ஏடிஎம்கேங்கிற ஃபேஸ்லேருந்து லேபிள்லேருந்து வெளியே வந்தவங்க இவங்க எல்லாமே இப்போ தனி கட்சி நடத்திட்டு இருக்காங்க, இவர் தனியாக நிற்கிறார், ஓகே.
ஆமா, TTV. ம் ம்
அவங்களுக்கு பின்னாடி சில ஜாதி அமைப்புகள் இருக்குது, சில ஜாதி அமைப்புகள் இருக்குது, இங்கிருந்து குரல் கொடுப்பாங்க அவங்களுக்கு.
ம் ம்
ஆனால் அவங்கள வந்து எந்த விதத்துலையும் இவங்க கட்டுப்படுத்தினதே கிடையாது. பல அமைப்புகள் வந்து ஜாதி ரீதியான அமைப்புகள் வந்து இவங்களை கட்டுப்படுத்துகிறாங்க, பேசுவாங்க, போவாங்க, வருவாங்க. அவங்களுக்கு உண்டான அதாவது என்ன சொல்கிறது, மறைமுக கூட்டம் நடக்கு, அதை வச்சு தான் இவங்க பண்ணுறாங்க. ஆனால் அதே சமயத்தில் அங்கே வர்ற போது, எலெக்ஷன் வர்ற போது அந்த அதிமுக ஓட்டு அப்படியே வாங்குறாங்களே, அதை என்ன நினைக்கிறீங்க?
ம்
edappadi palaniswami அந்த ஓட்டெல்லாம் வாங்குறாருல, அப்போ ஏடிஎம்கே யார்கிட்ட இருக்கு?
ம்
இப்போ இவர்கிட்ட தான் இருக்கு.
எடப்பாடி. ஆ.
இப்போ என்ன ஜாதி ரீதியாக லேபிளில் வந்தாலும் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து edappadi palaniswami உணர்ந்துட்டார், தெரிஞ்சிட்டார், இந்த 4-5 எலெக்ஷன்லேயே பார்த்துட்டாரு.
ம்
அதனால தூசா தட்டி விட்டார், தூசா ஊதி விட்டார்.
ம்
sasikala, ttv dhinakaran, OPS ஊதி விட்டார். நீ வந்து இரட்டைலைக்கு எதிராக வந்து நிற்கிற எலெக்ஷனில், அப்போ நீ வந்து அதிமுக காரனா?
ம் ம் ம்
அவர் கேள்வி ஓபிஎஸ்ஸை பார்த்து கேட்குறாரு. நீங்கள் வந்து ஏடிஎம்கேக்கு வந்து சின்ன மறைமுகமாக சின்னத்தை முடக்கிறதுக்கு ஐடியா பண்ணீங்க. நீங்கள் sasikala, நீங்கள் வந்து ஏடிஎம்கேவா? நீங்கள் உறுப்பினர் கார்டு இருக்கா? ttv dhinakaran ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து கடல் தாண்டி பல கேஸுகளை சந்திச்சுக்கிறீங்க. அம்மா இருக்கிற போது பல ஒரு கோடிக்கணக்கில் திருடிட்டு போயிட்டாங்க உங்களுக்கு மேலே குற்றச்சாட்டு. அப்போ நீங்கள் வந்து ஏடிஎம்கேக்கு எப்படி உங்களை ஏற்றுக்கிறது, சேர்த்துக்கிறது? உங்களை சார்ந்தவங்கள ஆதரவாளர்கள்லாம் வந்து ஏடிஎம்கே இதய தெய்வ மாளிகையே அடித்து உடைச்சாங்களே, அவங்கள எப்படி சேர்த்துக்கிறது? இதுதான் வந்து ஆமாம் இதுதான் வந்து edappadi palaniswami அவங்க ஏடிஎம்கேவோட கோரிக்கையாக இருக்குது.
கட்சி ஆஃபீஸ்குள்ளேயே போய் வன்முறை வெடிச்சது.
இப்போ ஜெயக்குமார் வந்து பேட்டி கொடுக்குறாருன்னா அதுதான். இப்போ வந்து அவர் கட்சி ரீதியாக இல்லை, கட்சி ரீதியாக அதை என்ன சொல்கிறது, அதாவது ஜாதி ரீதியாக அரசியல் பண்ணுறதுன்னா இந்த அளவுக்குலாம் இருக்க முடியாது. கட்சி எப்போவோ பிளவுபட்டு போயிருக்கு. இவங்க ஒரு பக்கம் போயிருப்பாங்க, அவங்க ஒரு பக்கம், ஜெயக்குமார் எல்லாம் இருக்கிறாரு. இதனால வந்து ஏன் அவங்க sasikala சார்ந்த சமூகமே வந்து செல்லூர் ராஜ் இருக்கிறாரு, அப்புறம் அதில் இருக்கிறார் பக்கத்தில் உதயகுமார்,
எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் எடப்பாடி அவர்கள் வைத்திருக்கிறாரு.
ஏஎஸ் மணியன் இருக்காரு, ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதனால வந்து சமூக ரீதியாக வந்து உடச்சி இதை ஏதோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதிகாரம் வேணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், ஏற்கனவே வந்து sasikala மேலே வந்து கிட்டத்தட்ட இந்தியாவிலே யாருக்கு முடியாத அளவுக்கு 800 இடத்துல வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு நினச்சி, இடி ரைடு நினச்சி, இது வந்து எங்கேயுமே இன்றைக்கும் அந்த ஃபைலெல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தவங்க இன்றைக்கி மட்டும் ஏன் துள்ளுறாங்க? இப்போ யாரோட அழுத்தத்தினால துள்ளுறாங்க? இது வந்து ஏடிஎம்கே கேள்வி. ஸோ வந்து ஏடிஎம்கே பலவீனப்படுத்துறதுக்கு பல வழிகளை வேலை நடக்குது. ஆனால் ஒருபோதும் நடக்காது. ஏடிஎம்கே ஒரு எஃகு கோட்டையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி இன்றைக்குமே அதை பெருமையாக தான் சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி. இப்போ நீங்கள் சொன்ன கூற்றின்படி மகாராஜா வந்து எடப்பாடி தான், eps தான்.
மகாராஜா தான் eps. அவரை எதுவுமே அழைக்க முடியாதுங்க. அது மாதிரி தொண்டர்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ரெட்டலை பார்த்தாங்கன்னா யாருமே எது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ரெட்டலை யார் இருக்கோ அவங்க தான் வந்து அதிமுக, அதிமுக யாரோ அவங்க தான் ரெட்டலை அப்படிங்கிறத அந்த தொண்டர்கள். இப்போ 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. வேணா வாங்கினது 1 கோடி தான், 80 லட்சம் ஓட்டு தான் வாங்கினாங்க, 1 கோடி கூட ரீச் பண்ணல. ஸோ வந்து அந்த 80 லட்சம் 1 கோடி பக்கத்தில் இருக்கிற தொண்டர்கள் வந்து அதைத்தான் விரும்புகிறாங்க. ஏடிஎம்கே வந்து இந்தியாவிலேயே ஒரு கொள்கையை 100% கொள்கையை பின்பற்றி ஒரு கட்சி எதுவுமே பார்க்காம கொள்கையும் இல்லாமல் ஒரு பாட்டுக்காகவும் ஒரு படத்துக்காகவும் சேர்ற ஒரு கும்பல் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தான். அதிமுக வந்து இந்த ரீதியில் வந்து எதுக்குமே அவங்க அலட்டிக்க மாட்டாங்க, யாருக்கும் எதிராகவும் இருக்க மாட்டாங்க. தன் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறவங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற போது அப்படித்தான் பொதுமக்களுக்கு அது ஏதாச்சும் விட்டுதுன்னா கூட போலீஸ் ஸ்டேஷனோ அல்ல அது காவல்துறை எதுக்குமே போயிட்டு இது பண்ணிக்க மாட்டாங்க. அதிகாரத்தை அதிகாரமாக பார்க்காம மக்களோட மக்களாக இருந்து அவங்க ஒரு ஆட்சி முறை ஒரு ஸ்டைலாக போயிட்டுருக்கு. அதாவது ஆமாம், அவங்களோட டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. அதனால வந்து அவங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த தொண்டர்கள் அப்படியே போயிட்டுருக்காங்க. மீண்டும் அந்த ஆட்சி வராதா அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கு வந்து இவங்க வந்து இடையில எப்படி இருந்தால் அதிகாரத்தை கைப்பற்றி ஏற்கனவே வந்து பல ஆயிரம் கோடிகள் சம்பாரித்து இவங்கெல்லாம் வாழ்ந்த ஒரு கும்பல் தானே. அதனால மீண்டும் வந்து அதே அதிகாரத்தை கைப்பற்றி ஜெயலலிதா இல்லாத போது நம்ம வந்தோம்னா எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு அதிகார போராட்டம் தான். அதிகார மையத்தை யார் பிடிக்கிறது அப்படிங்கிறதா இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி அதுதான் போயிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து 1000 இடையூறல்கள் வந்தாலும் வந்து அவரோட அதிமுக ஒரு வழி நடத்திட்டு போயிட்டு இருக்காரு. ஆனால் இவங்களும் வந்து 10 தடவை தோத்த ஒரு ஆள் வந்து கீழே இறங்கி கீழே இறங்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து என்றைக்குமே அந்த அதிகாரத்தை, அதாவது என்ன பர்சன்டேஜ் குறைக்கவே இல்லை, வாக்கு வங்கியை குறைக்கவே இல்லை, அந்த மாதிரி போயிட்டுருக்காரு. ஸோ வந்து அதிமுக வந்து பல இடையூறுகள் சந்திச்சாலும் அது ஒரு எதிர்கட்சியாக தான் தெளிவாக நிற்கிறாங்க.
ஓகே, உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.